Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா,
Diwakarக்கும் வினோத்தும் பயங்கர சண்டை வெடிக்குதுங்க. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பிரஜன் தான். ஸோ பிரஜன் வந்து ஏன் அப்படி பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் போட்டு விட்ட ஒரு குறும்படம். இதில் பார்த்தீங்கன்னா ஹோல் ஹவுஸ்மேட்ஸையும் பிக் பாஸ் சீசன் 9ஐயும் வச்சு செஞ்ச பார்வதியும் கம்ருதீனும் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்வதி மாசாக ஒரு ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. அதை அவங்களே போட்டு அவங்க முகத்திலே காரி துப்பிக்கிற கதையை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ஓடாத சீசன் 9ஐ வந்து எப்படியோ ஓட்டுறதுக்கு தினமும் புதுசு புதுசாக ஒரு இந்த பிபி டீமுன்ற அந்த அரோராவோட டீம் உள்ளே இருக்கு இல்லையா, அது ஒரு க்ரியேட்டிவாக ஏதோ ஒன்று யோசிக்குதுங்க. இன்னைக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க, குறும்படம் பார்த்தீங்கன்னா உணர்வுகள் அப்படின்ற ஒரு டைப்பில் போடுறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்ருதீன் பாரு தான், பாரு தாங்க மெயின் மாசு. கம்ருதீன் பாரு கூட இருக்கிறதுனால ரெண்டு பேரோட காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதில் அதாவது மறுக்க முடியாத மறைக்க முடியாத உண்மை இந்த சீசன் 9 நடத்திட்டு போனது பாரு அப்படின்றது தான் உண்மை. அப்பட்டமாக தெரியுது, எல்லார் மூஞ்சிலையும் கரிய பூசுற மாதிரி இருந்தது.
இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் குறும்படம் போடும்போது இப்போ அந்த கார் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் போடவே இல்லை. ஏன்னா பாரு கமருதீன் வராததா கிளிப்பிங் போட்டார். ஒன்று அதாவது தலை மேலே இருக்கிற முடிக்கு சமம் அவங்க போட்ட வீடியோலாம் இப்போ போட்டார். ஏன்னா வேறு வழி இல்லை, வெளியே இருந்தவங்கலாம் வந்து உள்ளே பார்த்து சொன்னாங்க பாரு. ஏன்னா திவாகரா வந்து அவ்வளோ ஆணித்தனமாக சொன்னான், பாரு பாரு பாருன்னு. கலையரசனை பார்த்தீங்கன்னா பாரு தான் சொல்லுவான். ஸோ அப்போ எல்லாருக்குமே தெரியும் பாரு வந்து நல்லா அந்த பிக் பாஸ் 9 வந்து வச்சு செஞ்சுட்டு போயிருக்கிறாங்கன்றது தான் உண்மை. இதில் வந்து ஒரு குறும்படம் ஒன்று போடுறாரு. அந்த படம் போட்ட உடனே எல்லாரும் மூஞ்ச மாறுது, எல்லாரை பற்றியும் காமிக்கிறாங்க. ஆனால் இதை ஓவரால் A to Z வந்து வந்தது பார்த்தீங்கன்னா பாரு, கமருதீன், Diwakar தாங்க.
அப்போ ஒரு படம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இவ்வளோ உணர்வு மிக்க உணர்ச்சியுள்ள ஒரு விஷயங்கள், ஒரு கருத்துள்ள விஷயங்கள், எதுக்காக சண்டை போடுறோம், எதுக்காக கோச்சிக்கிறோம், எதுக்காக அழறோம், எதுக்காக சிரிக்கிறோம், இதுதான் அந்த உணர்வுகளுடைய அடிப்படை. இதுதான் மெயினாக பேசப்படும் ஒரு படம்னா. அப்போ சீசன் 9க்குள்ள பாரு கம்ருதீனோட ஒவ்வொரு டைலாக்ஸும் ஒவ்வொரு மூமெண்ட்டுமே வந்து அதை தான் காட்டுது.
திவாகர்
மற்றவங்களோட மூமெண்ட் பெருசாக ஒன்றுமே இல்லை. கனி கூட கத்திட்டு கிடக்குறாங்களே தவிர அதில் ஒன்றும் ஒரு பொருளும் இல்லை. கானா வினோத் ஏ ஏன்னு ஒரு ரவுடிசம் மாதிரி குரலை ஒசத்தியும் கையை ஓங்கியும் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவன் வந்து வெளியே தெரியறதுக்கு காரணமே Diwakar தாங்க. இதை நேற்றுலேயே ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் அனு சொல்லிட்டு வாங்க, யார் பிரவீனும் சொல்லுவான், கானா வினோத்தும் சொல்லுவாப்புல. ஏன்னா Diwakarும் ஒரு மாசு தாங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாரு கம்ருதீனோட ஃபுல்லாக மாசான எல்லா கிளிப்பிங்ஸும் உள்ள இடம் பெற்றிருந்தது. இதில் ஒன்றே ஒன்று சொல்லணும், ஒரே ஒரு சீனில் தான் இந்த இவளை காட்டுறாங்க. அந்த பிடிவாய் Divya இருக்கா இல்லையா, அவள் வந்து இந்த காருக்குள்ளே வந்து ஏய் வாயை மூடி ஏய் அப்படின்னு ஒன்று ஒரு மாதிரி பேசுவா இல்லையா, அதை மட்டும் காட்டிட்டாங்க. அடுத்தது இந்த இவளை காட்டவே இல்லை. யாரு
அரோரா பால்கனி அக்கா, பலூன் அக்காவை
அவ ஒன்றுத்துக்கும் உதவாதவ தான். மற்றபடி ஆம்பளைங்க கூட கட்டி பிடிச்சிக்கிட்டு ஏறி மிதிச்சுக்கிட்டு இப்படி தான் இருப்பாளே தவிர இந்த உணர்வு மிக்க ஒரு சில விஷயங்கள்ல அவ ஆளே அட்ரஸே இல்லைன்னு தான் சொல்லணும். அவளே அவ வாயால சொல்றா, ஒரு சீன்ல கூட நான் வரலையே, நீ எப்படிம்மா வருவ, நீ ஏதாவது ஆம்பளை கிடைச்சதுன்னா தொங்கிக்கிட்டு தொத்திக்கிட்டு உட்காந்துருக்கிற ஜாதி நீ, நீ எப்படி பின்ன இதுல உட்காந்துருப்ப அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா Divya வந்து அவங்களே பெருமைப்பட்டுக்கிறாங்க, என்னை பாத்தியா ஆயா, என்னை பாத்தியாடி, ஆயாவும் கிழவியும் ரெண்டும் பேசிக்குதுங்க, ஆயா என்னை பாத்தியா நான் அது மாதிரி கத்துனனே அப்படின்னு. இந்த ஒரு சீன்ல அதுவும் வந்து கூண்டுக்குள்ள சிங்கத்தை கட்டி போட்டிருக்கிற நேரத்துல குரல் கொடுத்த நீ டம்மி பீசுடி அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா பார்வதி அங்க கெத்தா உட்கார்ந்துருந்தாங்க, அது தெரியல இந்த திவ்யாக்கு. வெளியில விட்டு பார்த்துருக்கணும் பாரு, அப்படியே என்ன சொல்றது, சே கழுத்தறுத்தா குஞ்சு வந்து டக்கு டக்குன்னு அந்த கோழி குஞ்சு ஒண்ணு கத்திக்கிட்டே கிடக்குமே, அது மாதிரி வீணா கத்தாத Divya அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது. பாரு சொல்லியிருப்பாங்க, நீ குப்புற இருந்திருந்தப்ப தானடா முதுகுல குத்துனாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது ஒரு வந்து ஒரு கேப்டன்சி ஒரு டாஸ்கா இருந்திருக்கும். அந்த நேரத்துல உடனே அவங்களுக்கு ஈக்குவலா, அதாவது பாரு சொன்ன விஷயத்த மேட்ச் பண்ற வகையில உணர்வு பூர்வமா காட்டுறாங்க அதை. உடனே கம்ருதீன் சொல்றாரு, ஆமா இந்நேரம் மக்கள் அதை பார்த்துருந்துருப்பாங்க, மக்கள் எல்லாம் இவங்க மேலெல்லாம் காரி மூஞ்சி மேலேயே துப்பி இருப்பாங்க அப்படின்னு சொன்னதையும் ஹோல் ஹவுஸ்மேட்ஸ் முகத்தை எல்லாத்தையும் காட்டுறாங்க. ஸோ இதுதான் பாரு கம்ருதீன் இவங்க பேர் தான் டாப்பா பேசப்பட்டது. இவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வந்திருக்கணும், வின்னர் வந்து பாருவா தான் இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட கருத்து கணிப்பாகவும் இருந்தது.
இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் டீமே மறந்துடுச்சு போல இருக்குது. அதில் எடிட்டர் ஒரு வேளை பாருடைய ஃபேனாக இருக்கணும் போல இருக்கு.
கரெக்டா எடுத்து நச்சுன்னு போட்டிருந்தாரு. இது எதன் அடிப்படையில நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அன்னைக்கே கணிச்சு பாரு அண்ட் கம்ருதீன் இந்த விஷயத்த சொன்னிருந்தாங்க. இன்னைக்கு மக்கள்லாம் வந்து காரி துப்பிட்டு இருக்கிறோம்ல, உள்ள இருக்கிறவங்களையும் விஜய் சேதுபதியும் அப்புறம் வந்து பிக் பாஸ் அந்த டீமையும் சொல்றோம் இல்லையா, காரி துப்புறோம் இல்லையா, இதை தான் வந்து அன்னைக்கே இவங்க சொல்லிட்டாங்க.
பிக்
காருக்குள்ள நடந்த டிராமாவை நம்பி பாருவையும் கம்ருதீனையும் முதுகுல குத்தி வெளியில அனுப்புனாங்க இல்லையா, இந்த பிக் பாஸ் டீம், அதாவது வக்ரம் விக்ரம், கானா வினோத், அப்புறம் சபரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, ஆபாஸ் அரோரா, அப்புறம் பிடிவாய் Divya, இவங்கள மாதிரியான ஆட்களை விஜேஎஸ் உடந்தையா இருக்கிறவரையும் எல்லாரையும் சேர்த்து மக்கள் காரி துப்பிட்டு இருக்கிறத அன்னைக்கே அழகா சொல்லிட்டாங்க.
சுபிக்ஷா
இதுதான் ஒரு ஹீரோ ஹீரோயின் எதை சொல்லணுமோ அதை அழகா டெலிவரி பண்ணியிருக்காங்க மக்கள் கிட்ட. ஸோ மக்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு உள்ளேயும் இவங்களெல்லாம் ஆதரிக்க கூடாது, இப்படி பண்ணவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, வெளி உலகத்துலயும் இது மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்றத நாமளும் தெரிஞ்சுக்கணும்.
வெளி.
ஸோ வெளி உலகத்துலயும் இது மாதிரியான ஆட்களை வந்து எப்பவுமே நம்ம வந்து சப்போர்ட் பண்ணவே கூடாது.
ஸோ இந்த படம் முடிஞ்ச உடனே இந்த குறும்படம் பார்த்த உடனே உள்ளுக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது. இதில் வினோத் வந்து தூணு துப்பிடுறான். அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து Diwakar உம் துப்புறாரு, அதை காரி துப்புறாருன்னு இல்லை, இதுதான். ஆனால் வந்து பிரஜன் வந்து இதை பார்க்கலையாம்.
அந்த பேப்பர் ரவுடி கானா வினோத் துப்புனதை பார்க்க முடியல. ஏன்னா அவர் வந்து கையை ஓங்கி ஏய் அப்படின்னு வரலையா. ஸோ இந்த பேப்பர் ரவுடியும் அந்த அந்த உண்மையான ரவுடிக்கும் சண்டை வந்துடும். அதனால அங்கே போய் பேசாம இந்த பேப்பர் ரவுடி என்ன பண்றாரு, இவர் Diwakar கிட்ட வந்து நீ ஏன் துப்புன, நீ ஏன் துப்புனன்னு வந்து எகிரிட்டு வராரு.
ஆனால் திவாகரும் சும்மா கிடையாதுங்க
ஒண்ணுமே இல்லைங்க, Diwakar சும்மா இல்லை, எகிரிட்டு அவரும் போறாரு. அவர் தான் துப்புனாரு, நீ என்ன வந்து ஏன் கேட்குற, நீ அங்க போய் மோதுன்னு பேசுறாரு. சூப்பர் அப்படின்ற மாதிரி இருந்தது திவாகரோட ஆக்ஷனு. ஏன் இதை சொல்றோம்னா, பிரஜனும் சாண்ட்ராவும் தனியாக தான் இருக்காங்க உள்ள. எப்படியாவது இங்கேயே பேட்சப் ஆயிடணும், இங்கேயே வந்து எல்லாத்தையும் நல்ல பேர்லாம் கிடைச்சிட்டு நம்ம வெளியில போனோம். ஏன்னா மக்கள்கிட்ட என்ன பண்றதுன்னு தெரியலன்றதுனால பதட்டத்துல எதையோ ஒண்ணு பேசி ஹீரோ காட்டலான்னு பாக்குறான். டேய் நீ பேப்பர் ரவுடி, பேப்பர் ரவுடி தான்டா. ஹீரோயின் ஹீரோ எல்லாமே பாரு தான். அடுத்தது அவளுக்கு சப்போர்ட் பண்ற இன்னொரு ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கூட, அதுவும் பாரு கூட இருந்தாதான் கம்ருதீனும் ஒரு ஹீரோவா அந்த இடத்துல தெரிகிறாரு. ஸோ இதுதான் உண்மை. நீங்க என்ன பண்ணாலும் ஒன்றும் கிழிக்க முடியாது, பேப்பர் ரவுடி அப்படின்னு
அப்படின்றது தான் இருக்கணும். ஆனால் Diwakar வந்து விடலைங்க. Diwakar வந்து ஏறிட்டு போகிறாப்புல சண்டைக்கு. அதில் வந்து இப்போ மற்றவங்களாம் தடுத்து விட்றாங்க. ஆனால் இப்போ உடனே என்ன ஆகுது, இப்போ இவருக்கு ஏன் சப்போர்ட் பண்ணலாம் விலக்கி விடுங்க. நாங்கள் மறுபடியும் வந்து பேசுகிறான் யார் பிரச்சனை, நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே இருக்க போகிறோம், இருக்கிறவரும் இருக்கிற பேரை சரி பண்ணிட்டு போனோன்னாரு, நீ போயா அப்படின்னு போல. உண்மையிலேயே பாராட்டணும் Diwakar அப்படின்னு சொல்கிறதான் தோணுதுங்க. ஆனால் இவனுக்கு Diwakarக்கு உள்ள யாருமே சப்போர்ட் கிடையாதுங்க. இதே இடத்துல ஒரு பார்வோ இல்லை கமருதீனோ இருந்தாங்கன்னா எல்லாரையும் ஓட விட்டுருப்பாங்கன்றது எங்களுடைய கருத்தாகுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.